ஐந்திணை பகுப்பும் சூழலியலும். அதுல நம்ம இன்னைக்கு பார்க்க போறது குறிஞ்சி திணை பத்தி தான். குறிஞ்சி திணை அப்படிங்கிறது மலையும் மலை சார்ந்த இடமும் ஆகும். மேற்கு தொடர்ச்சி மலையும் கிழக்கு தொடர்ச்சி மலையும், பழனி, நீலகிரி, ஆனைமலை இந்த பகுதியை தான் தமிழ்நாட்டினுடைய குறிஞ்சி நில பகுதியா நம்ம சொல்றோம். மலையே வடிவேலன் முருகன் வீற்றிருக்கின்ற இடமா இருக்கு. ஆஹ் இங்க பாத்தீங்கன்னா முருகனுக்கு வந்து வெறியாடுகின்ற சடங்கு அப்படிங்கிறது அந்த காலத்துல இருந்து செய்து வருகின்ற முருகனுக்காக செய்யப்படுகின்ற, வேலனுக்காக செய்யப்படுகின்ற சடங்காக இருக்கு. இதுல என்ன செய்வாங்க அப்படின்னா செந்தினையை நீரோடு கலந்து தூவி மகிழ்ச்சியோடு வழிபடுகின்ற ஒரு முறையா இருக்கு. இது குறிஞ்சி நிலத்தில் மட்டுமே செய்யறாங்க. இது இளம் பெண்களுக்கு முருகனை வழிபட வேண்டிய ஒரு சடங்காக அந்த காலத்துல இருந்து செஞ்சுக்கிட்டு வராங்க. அடுத்தது முருகனை பாத்தீங்கன்னா முருகை அப்படின்னு சொல்லுவாங்க. பிற்காலத்துல இவரை வந்து முருகன் அப்படின்னு அழைச்சாங்க. மலையில உறைந்திருக்கின்ற முருகனை இன்றளவும் எண்ணற்ற மக்கள் தங்களுக்கு நன்மை புரிகின்ற தெய்வமா வணங்கி வராங்க. மலை என்றாலே நமக்கு முருகனுடைய நினைவு தான் வரும். எனவே குறிஞ்சி நிலத்தினுடைய தெய்வம் வந்து முருகன். முருகன் அங்க இருக்கின்ற மக்கள், மலையில வாழ்கின்ற மக்களை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா குறவன் குறத்தியர் அப்படின்னு சொல்லுவோம். அங்க கிடைக்கின்ற உணவு என்ன அப்படின்னா அங்க கிடைக்கின்ற திணையும் மலையில விளையிற நெல்லும் தான். அங்கு வாழுகின்ற விலங்குகள் என்ன அப்படின்னா புலி, கரடி, சிங்கம் இதெல்லாம் குறிஞ்சி நிலத்தினுடைய விலங்குகள். பூ என்ன அப்படின்னா குறிஞ்சியும் காந்தலும். மரம் என்ன அப்படின்னா அகில், வேங்கை இதெல்லாம் வந்து குறிஞ்சி நிலத்தினுடைய மரமா இருக்கு. பறவைகள் அப்படின்னு பார்த்தோம்னா கிளி, மயில் இதெல்லாம் குறிஞ்சி நிலத்தினுடைய பறவைகள். அடுத்தது ஊர் அப்படின்னா அங்க இருக்கின்ற ஊரை நம்ம வந்து குறிஞ்சி நிலத்தில் இருக்கின்ற ஊரை சிறுகுடி அப்படின்னு சொல்றோம். அங்க இருக்கின்ற நீரை அருவி நீர், சுனை நீர் அப்படின்னு சொல்றோம். அங்க இசைக்கின்ற அந்த பறைக்கருவியை என்ன சொல்றோம்னா தொண்டக பறை அப்படின்னு சொல்றோம். யாழ் என்ற இசைக்கருவியை குறிஞ்சி யாழ் அப்படின்னு அழைக்கிறோம். அங்க இசைக்கின்ற இசைய குறிஞ்சி பண் அப்படிங்கிறோம். அங்க இருக்கிற மக்கள் என்ன வேலை செய்யறாங்க அப்படின்னா தேன் எடுத்தல் வேலையும் கிழங்கு அகழ்தல் வேலையும் செய்யறாங்க. இதே மாதிரி ஐந்து திணைக்கும் நம்ம அடுத்த இதுல பார்க்கலாம்.